கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, அநேக நேரத்தில் ஆமேன் சிலருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் மனம் பதறி போகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, மனம் பதறாதீர்கள். ஏனென்றால் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவரை நோக்கி பாருங்கள், மனம் பதறுகிறவர்களை பார்க்காதீர்கள். ஆமீன். அவருடைய மனம் பதறுகிறவர்கள் சொல்லுகிறதை கேளாதபடிக்கு ஆமீன் சோத்திரம் ஆமீன் கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்களை ஆசிர்வதிக்க, உங்களுக்கு நீதி செய்ய வல்லமை உள்ளவர்.